வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ரயிலில் சிக்கிய 4 கோடி பற்றி வருமான வரித்துறை விசாரணை. 19ஆம் தேதி ஓட்டுப்பதிவு முடிந்தாலும் ஜூன் 4 வரை 50,000த்திற்கும் மேல் கொண்டு செல்ல தடை. தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். அரசியல் கட்சிகள் உச்சகட்ட பிரச்சாரம். பாரதிய ஜனதா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி இன்று வாகன பேரணி. சென்னையில் 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு. தங்கள் குடும்பத்துக்காக உழைக்கிறார்கள். திமுகவும் காங்கிரசும் வாரிசு அரசு நடத்துகின்றன. மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங் பேச்சு. தண்ணீர் தேடி வந்த போது பரிதாபம். பள்ளத்தில் விழுந்து உயிருக்கு போராடும் காட்டு யானை. வனத்துறையினர் தீவிர சிகிச்சை. சென்னை குடும்பநலக்கோட்டில் நடிகர் தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து கேட்டு மனு. தொடர்ந்து ஏறுமுகம். தங்கம் விலை 53,000 தாண்டியது. மீண்டும் வரலாறு காணாத புதிய உச்சம். புகழேந்தி எம்எல்ஏ மரணம். விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் 4 நாட்கள் டாஸ்மாக் கடைகள் மூடல். அரசு உத்தரவு. காங்கிரஸ் தலைமையிலான அரசு அமைந்தால் SC ST பிற்படுத்தப்பட்ட பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ராகுல் காந்தி உறுதி. தனியார் நிதி நிறுவன ஊழியர்களை கட்டி போட்டு கொள்ளையடிக்க முயற்சி. தப்பி ஓடிய பட்டதாரி வாலிபரை பொதுமக்கள் மடக்கி பிடித்தனர். அதிமுக திமுகவுக்கு வாக்களித்தது போதும், நல்ல முடிவெடுங்கள், இது காலத்தின் கட்டாயம். பிரச்சார கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் பேச்சு. மனைவி மகன்கள் இறந்ததால் மன உளைச்சல். கலெக்டர் அலுவலகத்தில் முதியவர் தீக்குளித்து தற்கொலை. 25 டாஸ்மாக் கடைகளில் வசூலானவை. காரில் கொண்டு சென்ற 1.5 கோடி பறிமுதல். தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அதிரடி. சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் இருக்கும் ஜெயலலிதா தொடர்ந்த வழக்கில் கச்சத்தீவை மீட்போம் என பதிலளிக்க தயாரா? எடப்பாடி பழனிசாமி ஆவேசம். 40 இடங்களில் அதிரடியாக நடந்த வருமான வரி சோதனையில் கணக்கில் வராத 5 கோடி பறிமுதல். 400 கோடி வரி ஏய்ப்பும் கண்டுபிடிப்பு. ஆளும்போது இழிவுபடுத்துவதும் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீலிக்கண்ணீர் வடிப்பதும் கபட நாடகம். எடப்பாடி பழனிசாமிக்கு திமுக கண்டனம். 102 தொகுதியில் நடைபெறும் முதல்கட்ட தேர்தலில் 1625 வேட்பாளர்கள் போட்டி. மத்தியில் 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த பாரதிய ஜனதா அரசு கச்சத்தீவை மீட்க ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? சீமான் கேள்வி. அம்மாப்பேட்டை அருகே பட்டா வழங்காததால் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க பொதுமக்கள் முடிவு. போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. 14 நாட்கள் தொடர் விடுமுறைக்கு பின்னர் ஈரோட்டில் மஞ்சள் ஏலம் தொடங்கியது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்குச்சாவடிக்கு தேவையான பொருட்களை தயார்படுத்தும் பணி தீவிரம். பவானி சத்தியமங்கலம் பகுதிகளில் பறக்கும் படை சோதனையில் 8.75 லட்சம் பறிமுதல். சத்தியமங்கலம் அருகே பட்டப்பகலில் வீட்டின் பூட்டை உடைத்து 25 பவுன் நகை பணம் திருட்டு. மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. SSLC தேர்வு நிறைவடைந்ததால் மாணவ மாணவிகள் உற்சாக கொண்டாட்டம். ஈரோடு மாவட்டத்தில் தேர்தல் பணியில் ஈடுபட உள்ள 1468 பேர் தபால் வாக்குப்பதிவு.
இந்தியாவை வல்லரசாக மாற்றக்கூடியவர் பிரதமர் மோடி. ஈரோட்டில் ஜி.கே. வாசன் பேச்சு. சமூக வலைதளங்களில் களமாடினால் வாக்கு வராது. மக்களை நேரடியாக சந்தித்தால் ஓட்டு. வீடு வீடாக செல்லும் வேட்பாளர்கள் சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்துவதில்லை. ஐபிஎல் கிரிக்கெட் கொல்கத்தாவை வீழ்த்தி சென்னை மூன்றாவது வெற்றி. ஹைதராபாத் அணியின் அதிரடி தொடருமா? பஞ்சாப் கிங்ஸுடன் இன்று மோதல். ஆப்பிரிக்க நாட்டில் சோகம். கடலில் படகு கவிழ்ந்து 91 பேர் சாவு. தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு எதிர்க்கட்சி தலைவர்களை சிறையில் அடைப்பதுதான் மோடி உத்தரவாதம். மம்தா பானர்ஜி குற்றச்சாட்டு. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் உதவியாளரிடம் அமலாக்கத்துறை விசாரணை. ஆம் ஆத்மி எம்எல்ஏவும் விசாரிக்கப்பட்டார். பெங்களூருவில் மத்திய மந்திரியின் கார் கதவை திடீரென திறந்ததால் விபத்தில் சிக்கிய பாரதிய ஜனதா தொண்டர் பலி. தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்க ஸ்கூட்டரில் சென்றவருக்கு நேர்ந்த பரிதாபம். 9 லட்சம் கேட்டு என்ஜினியரிங் மாணவி கடத்தி கொலை. சக மாணவன் உட்பட 3 பேர் கைது. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.